உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம், TNTV பொலிட் ஊடகம் மற்றும் TNTV இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். TNTV குழுமம் லாப நோக்கத்தை முதன்மையாக வைக்காமல் செய்திகளை சான்றுகளுடனும் ஆதாரங்களுடனும் இயன்ற வரையிலும், அதே போல தமிழ், தமிழர், தமிழியல் சார்ந்த தகவல்களை, வரலாற்று ஆய்வுகளை, செய்திகளை பல்வேறு கோணங்களிலும் பல்வேறு பார்வைகளிலும் தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. நீண்ட நெடுங்காலமாக இந்த நிறுவனம் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் கடந்த சில ஆண்டுகளாகத்தான் நம்ம அந்த யூடியூப் வலைத்தளத்தில், இணையதளத்தில் நாம் அதிக கவனம் செலுத்தி வருகிறோம். இன்னும் அடுத்தடுத்த நிலைக்கு வந்து எடுத்துச் செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கோம். நிறைய நேர்காணல்கள் செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். அதே போல் தொடர்ந்து நாம் ஆய்வுகளை மேற்கொண்டு வர்றோம். ஒவ்வொன்றையும் ஆய்வுகள் மேற்கொண்டு அவற்றை வந்து வெளியிடுவது, குறிப்பாக தமிழ், தமிழர், தமிழியல் தொடர்பானது, அதுக்கு மெய்யியல் தொடர்பான, அரசியல் தொடர்பான பல்துறை, தமிழியல் என்றாலே பல்துறைகளை உள்ளடக்கிய துறைகள் என்றுதான் பொருள். இவற்றுக்காக நாம் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். இத்தகைய நிலையில் உலகெங்கிலும் உள்ள அன்பர்களிடமிருந்து நாம் இந்த ஊடகப் பணிக்காகவும் இந்த ஆய்வுப் பணிகளுக்காகவும் உதவிகளை பெற்று நாம் செய்து வருகிறோம். ஏனென்றால் இது வந்து ஒரு லாப நோக்கத்தில் நடத்தப்படக்கூடிய ஒன்றல்ல. இதில் யூடியூபிலிருந்து தற்பொழுது கிடைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வருவாயை விட கூடுதலாக நம் ஆய்வுப் பணிகளுக்கும் மற்ற பணிகளுக்கும் செலவிட வேண்டியிருக்கிறது. எனவே அவரவர்கள் பங்களிப்பாக இதில் வந்து தங்களால் இயன்றதை அளித்து உதவினால் அடுத்தடுத்த கட்டத்திற்கு TNTV தமிழ் ஊடக குழுமத்தை முன்னேற்றி செல்ல முடியும் என்கிற ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். வங்கி கணக்கினுடைய விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தங்களுடைய மேலான பங்களிப்பை அளித்து தோள் கொடுத்து தமிழ், தமிழர், தமிழியல் பணிகள் செவ்வனே நடைபெற உதவுங்கள். நன்றி.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். தமிழ்நாடு அரசினுடைய இரண்டு துறைகள், ஒன்று போக்குவரத்து துறை, இன்னொன்று காவல்துறை. இந்த இரண்டு துறையினருக்கிடையே கடந்த 4-5 நாட்களாக உரசல் போக்கு ஏற்பட்டு அதன் பிறகு இருவரும் சமாதானமாகி கைகுலுக்கி கொண்டது. செயலாளர்கள் மட்டத்தில் இதற்காக பேச்சுவார்த்தை நடந்ததெல்லாம் நாம் காணொலிகள் காட்சிகளாக, ஊடகங்கள் வாயிலாகவும் காணொலிகள் வாயிலாகவும் பார்க்க முடிந்தது. இதில் எங்கே தொடங்குதுன்னா, ஒரு நடத்துனர் அவர் வந்து அவருடைய பேருந்தில் சீருடையோடு வந்த ஒரு காவலரை பார்த்து அவர் வந்து டிக்கெட் எடுக்கலையான்னு கேட்குறாரு. நாங்கள் டிக்கெட் எடுக்க வேண்டியது இல்லைங்க அப்படின்னா, சரி வாரண்டாவது கொடுங்கன்னா, வாரண்ட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வரல அப்படின்னாங்க. வாரண்ட்டுனா என்னென்னா, இப்போ பாஸ் மாதிரி காவல்துறை சேர்ந்தவர்களுக்கு வந்து நீங்கள் வந்து வண்டியில் போகும்போது அவர்களுக்கு வந்து கட்டணம் கிடையாது அரசு பேருந்துகளில். அதனால் அதுக்கு பதிலாக வந்து அதுக்கு ஒரு ஆவணத்தை கொடுக்கணும். இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு நாங்கள் போகிறேன் அப்படின்னு எழுதி அதை வந்து ஓட்டுநர்கிட்ட அந்த வாரண்ட்டு பேப்பரை கொடுக்கணும், அந்த பாஸை கொடுக்கணும். அவங்க அதை வாங்கி உள்ளே வச்சுப்பாங்க. டிக்கெட் பரிசோதகர் வந்தாலோ அல்லது அன்றாட கணக்கில் வந்து அவர் அதை சேர்த்து காண்பிக்க வேண்டும் என்பது அந்த நடத்தினுடைய கடமை. ஆனாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை வந்து அது சீருடையோடு வர்றாங்க அப்படின்னா அவர் கேட்க மாட்டாங்க. காவல்துறை நடத்துனர்கள். சரி, அப்படியே டிக்கெட் பரிசோதகர் வந்தார் என்ன சொல்லுவாருன்னா, ஐயா நீங்கள் வாரண்ட்டு வந்து தயவுசெய்து அடுத்த முறையாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ரொம்ப கூலாக செய்திருக்க வேண்டிய ஒன்று. அந்த நடத்துனர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாதம் பண்ணுறாரு, விவாதம் பண்ணுறாரு. இதை யாரோ வந்து அங்கிருந்த பயணி ஒருத்தர் வந்து முழுசாக வந்து அதை வீடியோ எடுத்து அதை போட்டு வைரல் ஆயிடுச்சு. இதனால் என்னன்னா போக்குவரத்து துறையை சேர்ந்தவர்கள் வேண்டுமென்றே இந்த காணொலியை வந்து வெளியிட்டிருக்காங்க என்பதை போல காவல்துறை சார்பில் எடுத்துக்கொள்ளப்பட்டதாக தெரிகிறது. ஒருவேளை அந்த நடத்துனர் தான் எடுத்தாரா ஓட்டுநர் எடுத்தாரா நமக்கு சரியான தகவல் இல்லை. ஆனால் அவர் விவாதம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அவர் எடுத்தது போல தெரியல. சரி, ஏதோ ஒரு வந்து நடந்திருக்கு. இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா யார் எடுத்து வீடியோ எடுத்தாங்கிறதெல்லாம் ரெண்டாவது இதாக வச்சுட்டா கூட முதல்ல நடத்துனர் வந்து ரொம்ப இதை வந்து எளிமையாக கையாண்டுட்டு போயிருக்கலாம். அவர் ஆர்கியூமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா சரி, அவருக்கு என்னன்னா ஒரு வேளை வந்து ஒரு சில நடத்துனர்கள் வந்து எல்லாவற்றிலுமே மிகச்சரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்கிற இருக்காங்க. எனவே நான் ஒரு துறையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சரியாக நேர்மையாக செயலாற்றக்கூடிய அதிகாரிகள் ஏராளமான பேர் இருக்காங்க. அடிமட்ட பணியாளர்களுமே ஏராளமான பேர் இருக்காங்கன்னு நம்ம பார்க்கிறோம். எனவே அப்படி கேட்கும் பொழுது அதற்கேற்ப இவரும் வந்து பதில் சொல்லியிருக்கலாம். ஐயா, இந்த முறை வாரண்ட்டு எடுத்து வர மறந்துட்டேன், அவசரமாக வந்துட்டேன், நான் அடுத்த முறை எடுத்து வரேன்னு சொல்லியிருந்தாலும் ஒரு சமாதானமாக இருக்கலாம். ஸோ இருதரப்புமே இது வந்து ஒரு மிகச்சரியான ஒரு புரிதலோடு அதை வெளியிலேயே அந்த பிரச்சனை வராமல் பார்த்துருக்க வேண்டியது அவர்களது. ஏன்னா அப்படி ஒன்றும் பெரிய குற்றமெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதில் வாரண்ட் இல்லாமல் காவல்துறையினர் வர்றது, அதே போல் இவர் கேட்கறதுல ரெண்டு தரப்புலையுமே குற்றம் இல்லைன்னு தான் சொல்லலாம் நம்ம. என்ன காரணம்னா ஒரு காவல்துறை அப்படிங்கிறவங்க வந்து எந்த நேரத்திலும் எங்கே வேணாலும் விரைந்து செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது, அவர்களுக்கு பணி இருக்கிறது. எனவே அதெல்லாம் பார்க்க முடியாது. ஒரு அக்யூஸ்ட் வர்றான்னா ஒரு வண்டியில் ஏறிட்டான், ஒரு பஸ்ஸில் ஒரு அக்யூஸ்ட் ஏறி இருக்கான், அவனை ஃபாலோ பண்ணி வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வாரண்ட் எடுத்து வந்து கொடுத்துட்டா வர முடியும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சந்தேகத்துக்கிடமான நபர் வந்து ஒரு பேருந்துலேயோ வாகனத்திலேயோ போகிறாங்க, காவல்துறைக்கு வந்து எங்கேயோ அவனை பார்த்த மாதிரி இருக்கே, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பட்டியல் இருக்கிற மாதிரி இருக்கானு அவர் டக்குன்னு ரயில்லையோ அல்லது வந்து அரசு பேருந்துலையோ அவர் ஏறுறான்னா அது பின்தொடர்ந்து பின்னாடி வந்து இவங்களுக்கு யூனிஃபார்மே இல்லாமல் போனாலும் கூட நீங்கள் வந்து போக வேண்டிய சூழ்நிலை வருது அப்படின்னா சில வேளைகளில் வந்து நம்ம வந்து அந்த நடத்துனர் வந்து நான் காவல்துறைன்னு அப்படின்னு ஐடி கார்டை காமிச்சாலே கூட நான் ஒரு அக்யூஸ்டை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னா அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு குற்றவாளி பிடிப்பதற்கான அந்த செயல்பாடுகளில் வந்து காவல்துறையினர் ஈடுபடுறாங்க, அவருடைய பணி எப்படிப்பட்டது அப்படிங்கிறதுனால இவர் பெரிதாக்கி இருக்க வேண்டியதே இல்லை. சரி, யாரோ வைரல் ஆக்கி விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கலாம். அதன் பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா, நீ மட்டுமா வைரல் ஆக்குறது, இரு பாரு நானும் வைரல் ஆக்குறேன்னு நம்ம காவல்துறையை சேர்ந்த அன்பர்கள் என்ன செய்கிறாங்கன்னு வந்து குறிப்பாக போக்குவரத்து காவல்துறையினர் எல்லா அரசு பேருந்துகளையுமே அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி சீட் பெல்ட் போடலையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஃபைனை போட்டாங்க, தண்டம் போட்டாங்க. அதில் பல பேருந்துகளில் சீட்டே கிடையாது, ஏதோ டிரைவர்கள்லாம் செங்கல் மேலே உட்காந்துருக்கிற மாதிரி உட்காந்துட்டு தான் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அதில் எங்கே சீட் பெல்ட் இருக்கும்? அதே போல் பல பேருந்துகள் வந்து பேருந்து நிறுத்தங்கள்லேயே நிறுத்துறது கிடையாது, நேராக நடு ரோட்டில் நிறுத்துவாங்க, ஏற்றுவாங்க, இறக்குவாங்க, அப்படியே போயிட்டு தான் இருக்காங்க. இதையெல்லாம் போக்குவரத்துறையிடம் பல முறை பல செய்தி ஊடகங்கள் செய்தும் கூட இன்னும் அந்த ஓட்டுநர்களுக்கு வந்து இந்த ஒழுங்குமுறையை வந்து கற்றுக் கொடுக்காமல் இருப்பது போக்குவரத்துறையினுடைய ஒரு பிழை, பிரச்சனை. ஆனால் நம்ம நடைமுறையில் பார்க்கிறோம் இந்த அரசு துறைகள் எல்லாம் எப்படி வந்து இருக்குன்னா உள்ளுக்குள்ளே போய் நம்ம பார்த்தா தான் தெரியும், விசாரிச்சா தான் தெரியும் அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எத்தனை. இதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரமே இல்லைங்கிற மாதிரி இருக்குதுன்னா இந்திய வரலாற்றிலேயே போக்குவரத்துறை ஊழியர்களுடைய ப்ராவிடென்ட் ஃபண்டு, அவருடைய தொழிலாளர் ஈட்டுறுதி பணத்தை எடுத்து வந்து பிற செலவுகளுக்கு ரொட்டேஷன் விட்ட ஒரே மாநிலம் வந்து தமிழ்நாடு தான். நீங்கள் பிஎஃப் பணத்தில் வந்து கையை வைக்கக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. ஒரு தனியார் நிறுவனம் கூட அப்படி செய்ய முடியாது. பிஎஃப்ல வந்து அவர்கள் அந்த பணத்தை எடுத்துக்கொள்ள முடியாது என்று இருக்குது. ஆனால் அரசு நிர்வாகத்திலே நிறுவனத்திலே அப்படி நடந்ததுன்னு நம்ம பார்க்கிறோம். எனவே துறைகளுக்குள்ளேயே ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்ற போது இப்போ இது போன்ற வந்து பொதுமக்கள் மத்தியில் இந்த இரண்டு துறையினர் மாறி மாறி மோதிக்கொள்வது என்பது வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப வேதனையான ஒன்றாக இருந்தது. எந்த அளவுக்கு அதை விட்டிருக்க வேண்டியது, இரண்டு துறை அதிகாரிகளுமே அதை விட்டுட்டாங்க அப்படின்னு பார்க்கிறோம் நம்ம. என்ன காரணம்னா, ஒவ்வொரு துறைகளில் உள்ள குறைபாடுகளை களைவதும் அதை ஒழுங்கை செய்ய வேண்டியதும் வந்து அனைத்து துறைகள் அந்தந்த துறைகளுடைய தனிப்பட்ட ஒரு கடமை அது. அப்படிப்பட்ட ஒரு பொறுப்புணர்ச்சியோடு செயல்பட வேண்டும் என்பது வந்து பார்த்திங்கன்னா இதன் மூலமாக அனைவருமே வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. எனவே இனி வந்து காவல்துறை சார்ந்த நண்பர்களும் அவருடைய சூழ்நிலையை எடுத்து சொல்லி இது போன்ற நேரங்களில் சூழ்நிலை எடுத்து சொல்லலாம். இல்லைங்க இந்த மாதிரி வாரண்ட்டு வந்து எடுத்து வர மறந்துட்டு நான், இல்லை அவசரமாக வந்தனால எடுத்து வர முடியலன்னு சொல்லி அதை சரிப்படுத்திருக்கலாம். இல்லை அதை தாண்டி போன மீறி மீறி போனால் எவ்வளோங்க, ஒரு 10 ரூபா ஆகுது. அதுக்கு பிறகு அந்த நடத்துனர் பற்றி அவர்கள் வந்து உயர் அதிகாரிகளுக்கு, அந்த போக்குவரத்து உயர் அதிகாரிகளுக்கு புகார் சொல்லியிருக்கலாம். ஐயா இந்த மாதிரி அவசரமாக நான் வந்தால் இந்த மாதிரி கேட்டு சொல்லாங்க, தயவுசெய்து சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தா கூட அவங்கள வந்து நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. அதை விடுத்து இவர்களே ஆர்கியூமெண்ட் பண்ணது தப்பு. அதே போல் காவல்துறை அதிகாரிகள் வந்து அதுவும் சீருடையோடு வர்றாருன்னா அவர்கிட்ட போய் ரொம்ப போட்டி போலெல்லாம் விவாதம் பண்ண வேண்டிய அவசியமும் போக்குவரத்துறை ஊழியர்களுக்கு இல்லைங்கிறது பார்க்கிறோம். எனவே ஒவ்வொரு துறையினும் நமக்கு என்னென்னா இப்படி வந்து ஒரு துறையினர் இன்னொரு துறையினர் மீது எல்லாமே அவரவர்கள் மிகச் சரியாக இருப்பது போல தமிழ்நாடு எல்லா துறைகளுமே இருந்தால் தமிழ்நாடு உலகின் நம்பர் 1 மாநிலமாக, நம்பர் 1 நாடாகவே மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது 2 நாள் 3 நாள் இந்த ஈகோ கிளாஷில் ஏற்பட்ட ஒழுங்கு விதிமுறைகளாகவே பார்க்கிறோம். ஏன்னால் பேருந்து நிலையங்கள், பேருந்து ஓட்டுநர்கள் அதெல்லாம் ஒழுங்குபடுத்த வேண்டியது தேவை இருக்கிறது. சீட் பெல்ட்டே இல்லாமல் வந்து வண்டியே தயாரிக்கிறாங்க. அப்போ அவங்கள போய் சீட் பெல்ட்டு போட்டுனா வேணால் துண்டை வேணால் கட்டிக்கலாம் அவங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையில் சிந்திக்கக்கூடியதாகவும் இன்னொரு வகையில் சிரிப்பூட்டக்கூடியதாகவும் இருக்கிறது. அரசு எந்திரம் என்பது இப்படிப்பட்ட ஒரு இருதரப்பு மோதலாகலாம் ஆகும் அளவிற்கு எப்படி உயர் அதிகாரிகள் இது விட்டாங்க, வேடிக்கை பார்த்தார்கள் என்பதுதான் வியப்பாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.